அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking lifestyle. Today recipe Javarisi paniyaram. பாரம்பரியமான ஜவ்வரிசி பணியாரம் நம்மளோட அம்மா இல்லைனா பாட்டி நம்மளுக்கு செஞ்சு கொடுத்து நம்ம சாப்பிட்ருந்துருப்போம். இந்த ஜவ்வரிசி பணியாரத்தை ரொம்ப பதமாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அந்த தேங்காவை நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி பால் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இது வந்து நம்மளுக்கு திக்கான பால், தேங்காய் பால், தலைப்பால். இது ரெண்டாவது தேங்காய் பாலும் அப்புறம் மூணாவது தேங்காய் பாலையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு பேக்கெட் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை கிலோ வரும். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கிறலாம். ரெண்டு பாக்கெட்டையும் சேர்த்துட்டு நான் ஒரு தாட்டி வாஷ் பண்ணிக்கிறேன். நார்மல் பச்சை தண்ணியில் இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ரொம்ப நேரம் இதை ஊற வைக்கணும்னு இல்லை, நம்ம தேங்காய் பாலில் தான் இதை ஊற வைக்க போகிறோம். ஒரு தாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நம்ம வந்து தண்ணி பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். அது நல்லா கொதி வரணும். இந்த பால் வந்து நல்லா கொதி வர்றப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஜவ்வரிசி எல்லாத்தையுமே வந்து அந்த கொதித்த பாலில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் இதை வந்து மூடி போட்டு அப்படியே ஓரமாக வச்சுருங்க. இது நல்லா சூடு ஃபுல்லாக ஆறிட்டு நல்லா அந்த பால் ஃபுல்லாக நல்லா அப்சர்வ் ஆயிரும். ஃபுல்லாக ஜவ்வரிசி வந்து நல்லா உறிஞ்சிரும். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு சோம்பு எடுத்துக்கிறேன். சோம்பு வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வறுக்க வறுக்க செம்ம வாசனையாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மெயின் வாசனையே என்னென்னு பார்த்தீங்கன்னா சோம்பு தான். இப்போ ஜவ்வரிசி வந்து நம்மளுக்கு நல்லாவே ஊறிடுச்சு. பால் எதுவுமே இல்லை பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா திக்காயிடும். இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக பதம் முக்கியம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நல்லா ஊறி வந்த ஜவ்வரிசியில் நம்ம வந்து இடியப்ப மாவு சேர்த்துக்க போகிறோம். நாலு கிளாஸ் வர அளவுக்கு நான் இடியப்ப மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறலாம். அப்புறம் நம்ம வந்து பவுடர் பண்ண சோம்பு தூள் ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வர அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒன்றரை கப் வந்து நான் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னா நீங்கள் சுகரை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலோட டேஸ்ட்டே அது வந்து பயங்கரமாக இருக்கும். அதுக்காக சுகர் கம்மியாக இருந்தால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சுகரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். எல்லா சைடும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தலைப்பால் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தலைப்பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். ஸ்பூனில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பதமுமே நல்லா தெரியும். இப்போ ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லா சைடும் தேங்காய் பால் இருக்க சைடு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பணியாரம் ஊற்றுற பதம் இருக்கணும். இந்த மாதிரி நான் காட்டுற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இடியப்ப மாவு ஒரு அரை கிளாஸ் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக கிடைக்கும். ரொம்ப தண்ணியாக சேர்த்தோம் அப்படின்னா எல்லா ஜவ்வரிசி வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் வந்து பணியாரம் வந்து ஸ்பாயில் ஆகிடும். அதுக்காக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயை நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ரொம்ப பாரம்பரியமான முறையில் செய்கிறவங்க தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துப்பாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதுனால அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயிலே எடுத்துக்கோங்க. ஆனால் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா வாசனையும் பயங்கரமாக இருக்கும். ஆயில் வந்து சூடாயிடுச்சா இல்லையாங்கிறதுக்காக கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கிட்டேன். பார்த்தா நல்லாவே ஆயிலும் சூடாயிடுச்சு. நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வருது. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வர்ற அளவுக்கு உங்களுக்கு பணியாரம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெயில் விட்டுக்கிறலாம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நானுமே இந்த மாதிரி விட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரிய விட்டுடுறேன். இந்த மாதிரி நல்லா ஒரு சைடு பொரிஞ்சு வர்றப்போ எல்லா சைடும் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விடுங்க. இது வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா வந்து நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கிறலாம். மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அந்த ஜவ்வரிசிலாம் நம்ம சாப்பிட்றப்போ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது, இது வந்து இவ்வளோ ஒரு பதமாக இவ்வளோ இதாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் மாமியார் எங்கள் அம்மா தான் இந்த ரெசிபிலாம் செய்வாங்க. நான் அந்த ரெசிபியை ரொம்ப பயந்து பயந்து தான் செஞ்சேன். ஃபஸ்ட்டு வாட்டி நல்லா வந்திருந்தது. ரெண்டாவது வாட்டி எப்படி சொதப்பிருமோன்னு சொல்லிட்டு பயந்து தான் செஞ்சேன். ஆனால் ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. ஃபேமிலிலையும் எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ உள்ள ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.